My dear students and parents, நேற்று ஜூலை எட்டு சுப்ரீம் கோர்ட்டில் நம்ம நீட் பற்றி ஒரு தெளிவான முடிவு வரும், ரீநீட்டு உண்டு அல்லது ரீநீட்டு இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவு வரும்னு நம்ம எல்லாருமே ஆர்வமாக பார்த்தோம். அப்படி எதுவும் நடக்கலை. இந்த கேஸ் வந்து பதினொன்றாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. நேற்று கோர்ட்டில் என்ன நடந்துச்சுங்கிறது பல டிவி, செய்தித்தாள், அப்புறம் யூடியூப் சேனல்ஸ் மூலமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. நேற்று என்ன நடந்ததுங்கிறத நான் ரொம்ப ப்ரீஃபாக சொல்லிவிட்டு அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது, மாணவர்கள் இந்த சூழ்நிலையில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது என்னுடைய மாணவர்களுக்காகவும், நம்ம என்கிட்ட படிக்காமல் இருந்தாலும் மற்ற இடத்துல படிச்சிருக்கக்கூடிய நீட் டுவெண்ட்டி ஃபோர் மாணவர்கள் அனைவருக்குமே என்னுடைய ஒப்பீனியன் என்ன, இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த வீடியோவுடைய நோக்கம். ஸோ நேற்று என்ன நடந்ததுன்னு பார்த்தோம்னா, கோர்ட்டில் கொஸ்டின் லீக் ஆனது கன்ஃபார்ம். அது எவ்வளவு தூரம் லீக் ஆச்சு அதை பற்றி பேசுவோம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை டெலகிராம் வாட்ஸ்அப்பில் எல்லாம் போயிருக்கா, அப்போ சைபர் ஃபொரன்சிக் வந்து என்டிஏவோட மெயின் சர்வரை சர்ச் பண்ணலாம், இது என்ன தான் நடந்திருக்குங்கிறத கண்டுபிடிக்கணும். அப்படி ஒருவேளை போயிருந்தால் இது ஒரு காட்டு தீ போல் பரவி இருக்கும். அப்போ அந்த எக்ஸாமோட சாங்டிட்டி அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னால் ரீ எக்ஸாம் தான் நம்ம வைக்கணும் அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. அடுத்தது, இந்த எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரை எடுத்து அதன் மூலமாக மார்க் வாங்கின மாணவர்கள் எல்லாரையும் நம்மளால் பிடிக்க முடியுமா? இந்த பெனிஃபிஷரிஸ் ஆஃப் this theft எவ்வளோ பேர் இருக்காங்க? ஆனஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து அவங்கள தனியாக பிரித்து எடுத்துட முடியுமா? அப்படி பிரித்து எடுக்க முடியவில்லை அப்படின்னு சொன்னால் we have to go for the retest அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஜட்ஜஸோட இன்டென்ஷன் நமக்கு வந்து வெரி கிளியர். அதாவது என்னென்னா, ஒரு மால் ப்ராக்டிஸ்னால ஒருத்தர் மார்க் வாங்கி அவர் வந்து காலேஜில் சீட்டை பிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிற இன்டென்ஷனில் தான் இந்த டிஸ்கஷன் வந்து போகுது. ஓகே, இப்போ கவர்மெண்ட் வந்து எக்ஸாமை கேன்சல் பண்ண வேண்டாம் அப்படின்னு விரும்புது. அப்போ கவர்மெண்ட்டால் இந்த பெனிஃபிஷியரிஸை ஐடென்டிஃபை பண்ண முடியுமா? அப்போ திருட்டுத்தனமாக கொஸ்டின் பேப்பர் வாங்கின அல்லது கொஸ்டின் பேப்பர் வேறு யார் மூலமாகவோ கிடைக்கப்பெற்ற மாணவர்களை கண்டுபிடிச்சிறதுக்கு முடியுமா? எல்லாரையும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. ப்ளஸ் எத்தனை மணிக்கு இது லீக் ஆச்சு, எத்தனை மணிக்கு எக்ஸாம், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் கொடுக்கணும். கொஸ்டின் பேப்பரை யார் எடுக்கிறா, கொஸ்டின் பேப்பர் எப்படி செட் பண்ணுறீங்க, கொஸ்டின் பேப்பர் எங்கே பிரிண்ட் பண்ணுறீங்க, கொஸ்டின் பேப்பரை பிரிண்ட் பண்ண பிறகு எப்படி எல்லா இடத்துக்கும் மூவ் பண்ணுறீங்க, கொஸ்டின் பேப்பர் வந்து ஃபாரின் கல் சென்டர்ஸ்க்கெல்லாம் எப்படி அனுப்புகிறீங்க, இதெல்லாம் டேட் வைஸ் கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் வேணும். இது எப்படி லீக் ஆச்சுங்கிறத நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர் தெஃப்டான விஷயங்கள் எந்தெந்த ஜாகிரபிக்கல் லொக்கேஷனில் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போது S C directed the N T A to inform it when the leak of the question paper took place for the first time. முதல் முதல் இது எப்போ லீக் ஆச்சு, எத்தனாம் தேதி லீக் ஆச்சு அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அப்புறம் சிபிஐ நேற்று கோர்ட்டுக்கு வரல, but C B I is doing the investigation. அப்போ கம்ப்ளீட்டாக வந்து சிபிஐட்டேருந்து ஒரு ரிப்போர்ட், இது வரைக்கும் என்னென்ன கண்டுபிடிச்சிருக்கீங்க என்ன அப்படிங்கிறத கொடுக்கணும். இது எல்லாமே பத்தாம் தேதி அன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ளே இது எல்லாத்தையுமே கொடுக்கணும். புதன்கிழமை நாளைக்கு பதினொன்றாம் தேதி கோர்ட்டில் வந்து அதுக்கப்புறம் இந்த டீட்டெயில்ஸை வச்சுக்கிட்டு அடுத்த டிஸ்கஷனுக்கு நம்ம போகலாம். மேபி பதினொன்றாம் தேதி நமக்கு ஒரு தீர்ப்பு வரலாம், அல்லது இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாளில் அதுக்கான தீர்ப்பு வந்துடலாம். இது ரொம்ப டிலே ஆகக்கூடிய வாய்ப்பு இல்லை. நமக்கு இன்னைக்கு காலையில் தினத்தந்தியில் பார்த்தா கூட அதே விஷயம்தான். வினாத்தாள் கசிவு தெளிவாக இருக்கிறது, குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாவிட்டால் நீட் மறுதேர்வு நடத்தப்பட வேண்டும். ஓகே, இதைத்தான் நம்ம வந்து சுருக்கமாக இப்போ வந்து நம்ம பார்த்தோம். ஓகே, இந்த சூழ்நிலையில் நம்ம என்ன செய்கிறது அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு பேரண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்போ சும்மாவே நம்ம உட்காந்துக்கிட்டு அடுத்த ஹியரிங் பதினொன்று, அதுக்கு அடுத்த ஹியரிங் பதினஞ்சு அப்படியே பார்த்துக்கிட்டே தான் நம்ம உட்காந்துருக்கணுமா, இல்லை நம்ம ஏதாவது செய்யணுமா அப்படின்னு நிச்சயமாக நீங்கள் யோசிப்பீங்க இல்லையா? அது கண்டிப்பாக நம்ம யோசிக்க தான் வேணும். ஓகே, இப்போ என்டிஏவாக இருந்தாலும் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் மறு தேர்வு வைக்கிறதுக்கு ஏன் பயப்படுறாங்க? இப்போ பிரச்சனை ஆயிருக்கு, சரி வேணாம் இதை கேன்சல் பண்ணிடலாம், இன்னொரு பரீட்சை வைக்கணும் அப்படின்னா ஏன் என்டிஏ கவர்மெண்ட் வந்து பயப்படுறாங்க அப்படின்னா, இது ஒரு மிகப்பெரிய exam, twenty four lakhs of students, இவ்வளோ பேருக்கு எப்படி மறுபடியும் பரீட்சை வைக்கிறது, இது ஒரு மேசிவ் ஸ்கேலில் வைக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் கவர்மெண்ட் ரொம்ப பயப்படுறாங்க, ரொம்ப யோசிக்கிறாங்க. ஆனால் நான் எப்படி யோசிக்கிறேன் அப்படின்னா, இது ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மாதிரி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம வந்து ஜேஇ அட்வான்ஸ் அப்படின்னா என்ன பண்ணுறோம், ஜேஇ மெயினை வந்து ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டாக நம்ம எடுத்துக்கிறோம். அதில் நல்ல மார்க் வாங்கினவங்களுக்கு ஜேஇ அட்வான்ஸ் அப்படிங்கிற பரீட்சைக்கு வர சொல்லி ஹால் டிக்கெட்டை கொடுத்து பரீட்சை வைக்கிறோம். அது மாதிரி இப்போ எழுதுனதை ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டாக எடுத்துக்கிட்டு ஒரு முந்நூறு மார்க்குக்கு மேலே எவ்வளோ பேர் வாங்கியிருக்காங்க இல்லையா, முந்நூறுக்கு கீழே ரொம்ப கம்மியான மார்க் வாங்கினவங்களுக்கு இன்னொரு தரம் பரீட்சை வைக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. அவங்களாலையும் உடனே ஒரு பரீட்சை அப்படின்னு சொன்னால் படித்து மார்க் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் குறைவு. அப்போ முந்நூறு மார்க்குக்கு கீழே வாங்கினவங்களை விட்டுட்டு அதுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு இந்த பரீட்சையில் எலிஜிபிள், இவங்களுக்கு நம்ம செகண்ட் லெவலில் ஒரு எக்ஸாம் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசித்தால், இதை ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மாதிரி ஜேஇ மெத்தடில் யோசித்தால் முந்நூறு மார்க் அப்படிங்கிறதுக்கான ரேங்க் வந்து சிக்ஸ் லேக் எயிட்டீன் தௌசண்ட். அப்போ ஒரு ஆறு லட்சம் பேருக்கு மட்டும் பரீட்சை வச்சா போதும்.
நானூறு மார்க்கை நம்ம எலிஜிபிலிட்டி மார்க்காக எடுத்துக்கிட்டு நானூறுக்கு மேலே மார்க் வாங்கினவங்களுக்கு மட்டும் பரீட்சை வைக்கலாம் அப்படின்னா ஒரு நாலு லட்சம் பேருக்கு பரீட்சை வச்சா போதும். அப்போ நம்ம இருபத்தி நாலு லட்சம் பேருக்கு பரீட்சை வைக்கணுமேனு பயப்படாமல் இவங்களுக்கு மட்டும் எக்ஸாமை நம்ம கண்டக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் டெஃபினெட்லி இதில் அந்த ஜட்ஜஸ் எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின் பேப்பர் லீக்குனால் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் மறுபடியும் படிச்சுட்டாங்களா, மார்க் வாங்கிட்டாங்களா, இல்லை அவங்க படிக்கலை மார்க்கை குறைச்சி வாங்கிட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க டிஸ்குவாலிஃபை ஆகிட போகிறாங்க. அதனால் ரீ எக்ஸாம் வைக்கிறது தான் ஒரே வழி. அப்படின்னா ரீ எக்ஸாமை எல்லாருக்கும் வைக்காமல் இந்த மாதிரி கூட இதை ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டாக எடுத்துக்கிட்டு ரீ எக்ஸாம் வைக்கலாம். தென் அனதர் திங் வந்து students point of view students point of view இப்போ நிறையா வந்து கமெண்ட் செக்ஷன்ல எல்லாம் நம்ம பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் நல்லா படித்தேன், ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தேன், நல்ல மார்க் வாங்கினேன், எனக்கே இன்னொரு தரம் பரீட்சை, என் மேலே என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி கேட்குறத நம்ம பார்க்க முடியுது. ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து நான் வந்து two years three years four இயர்ஸாக என்னோடய குழந்தைய படிக்க வச்சேன், இது வந்து ஒரு தேர்ட் அட்டம்ப்ட் ஃபோர்த் அட்டம்ப்ட் என் குழந்தை வந்து இவ்வளோ மார்க் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு அறநூற்றி இருபது மார்க் வாங்கியிருக்கு, இப்போ இந்த பரீட்சையை போயிட்டு இன்னொரு தரம் வைக்கணும்னு சொன்னால் அது எப்படி நியாயம் அப்படிங்கிற மாதிரி பேரண்ட்ஸ் சைட்லேருந்து ஸ்டூடெண்ட் சைட்லேருந்து கண்டிப்பாக ஒரு எதிர்ப்பு இதுக்கு இருக்குது. அந்த எதிர்ப்புக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு எல்லாமே மறந்து போச்சு, இன்னொரு பரீட்சையை வச்சோம்னா நம்மளால் நல்ல மார்க் எப்படி வாங்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் தான் அதுக்கான முக்கியமான காரணம். ஆனால் கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு அப்படி வந்தால் நம்ம அந்த மாதிரி நமக்கு எல்லாம் மறந்து போச்சுன்னு நினச்சிட்டு இருந்தால் எப்படி நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும்? அதுக்காக நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னால், ஒரு கன்ஃபியூஷன் போய்கிட்டே இருக்குது. இப்போ வந்து பரீட்சை வரலாம் வராமல் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நம்ம என்னுடைய மாணவர்கள் வந்து பாதிக்கப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளைக்கு முன்னாடி இந்த குழப்பங்கள் போய்கிட்டு இருக்கிறதுனால அவங்கள எல்லாரும் நீங்கள் இங்கே வாங்க வந்து படிங்க அப்படின்னு சொல்லி படிக்க வச்சோம். அப்படி படிக்க வைக்கும்போது இப்போ வந்து இவங்களுக்கெல்லாம் எல்லாம் மறந்து போச்சோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் எனக்கும் இருந்தது. அவங்களுக்கும் வந்து புக்கெல்லாம் எங்கேயோ போட்டேன் வச்சேன், புக்கை காணும் வைக்கணும் அப்படி இப்படின்னு தேடி கீடி எடுத்து தான் படித்தாங்க. அப்படி பார்க்கும் பொழுது ஒரு இருபது நாட்கள் ஒரு நைன் சாப்டர் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஒன்பது டெஸ்ட் எயிட்டி ஒன் சாப்டர், அதாவது ஃபுல் சிலபஸை படிக்க வச்சு ஒன்பது ஒன்பது சாப்டராக டெஸ்ட் எழுத சொன்னேன். நல்லா படித்தாங்க, டெஸ்ட் எழுதுனாங்க. ஒரு முந்நூறு பேர் வந்து படித்தாங்க. அதில் பார்க்கும்போது எனக்கு அறநூற்றம்பது ஈவன் எழுநூறு மார்க்கெல்லாம் வந்துச்சு. அதை பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து, அப்போல்லாம் ஒன்றும் மறக்கலையே, உங்களால் படிக்க முடியுது, எழுத முடியுது. ஒன் டே படிக்கிறீங்க, அடுத்த நாள் பரீட்சை, அடுத்த நாள் மறுபடியும் அடுத்தது படிக்கிறீங்க, அடுத்த நாள் பரீட்சை. Every alternate day there is an exam. Totally eighteen டேஸில் நைன் எக்ஸாம்ஸ் அற்புதமாக எழுதுனாங்க. நாங்கள் ஜூலை ஏழாம் தேதியை டார்கெட் பண்ணி தான் இந்த பரீட்சை எழுதணும். ஜூலை எட்டாம் தேதி சுப்ரீம் கோர்ட்டு என்ன தீர்ப்பு சொல்லுதுன்னு பார்த்துக்கிட்டு நம்ம அடுத்த ஸ்டெப் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இது பண்ணோம். அதை பார்க்கும்போது தான் எனக்கு அது ரொம்ப வெளிச்சமானது. நான் என்ன யோசிச்சேன்னா, நம்ம ஒரு டீச்சர், நம்ம இந்த வருஷம் பாடம் நடத்துகிறோம். பாடத்தை முடித்த பிறகு பார்த்திங்கன்னா எங்களுக்கும் ஒரு வெக்கேஷன் கிடைக்கிது. அடுத்த பேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வெக்கேஷன் கிடைக்கிது, ஒரு மாதம் டைம் கிடைக்கிது. ஒரு மாதம் கழித்து அடுத்து மறுபடியும் பாடத்தை ஆரம்பிக்கிறோம். அப்போ எல்லாமே மறந்து போச்சு அப்படி ஃபீல் பண்ணுறதில்ல. அப்படி எல்லாம் மறந்து போகிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ எவ்வளோ பேர் டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பீங்க, உங்களுக்கே தெரியும். நம்ம ஒரு வருஷம் நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு போயிட்டு வந்துட்டு மறுபடியும் ஸ்கூலுக்கு போகும்போது எல்லாமே மறந்து போச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அப்போ இந்த அது ஒருவேளை டீச்சர்ஸ்க்கு தான் அப்படி இருக்கும், ஸ்டூடெண்ட்டுக்கு மறந்துடுமோ அப்படின்னு ஒரு ஃபீலிங் உண்டு. அதனால தான் நான் அதை செக் பண்ணேன். செக் பண்ணி பார்க்கும்போது இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எனக்கு ப்ரூவ் பண்ணது, மார்க் வாங்கி காமிச்சது வந்து எஸ், அவங்களுக்கு மறக்கலை, நம்பர் ஒன். இன்னொன்று, அவங்கள்ட்ட இன்ட்ராக்ட் பண்ணும்போது அவங்களே சொன்னது வந்து, சார் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு சார், புக்கு எடுத்து படித்தா எல்லாமே கடகட ஞாபகம் வந்துருச்சு சார் அப்படின்னாங்க. அதனால் இப்போ ஒரு வேளை ரைட்டா, ஒரு வேளை தீர்ப்பு எப்படி வேணாலும் வரலாம் இல்லையா? அதனால் மனசில் நீங்கள் தைரியமாக நினச்சிக்க வேண்டியது, இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு கன்வே பண்ணுறது என்னென்னா, Supreme Court decision is not in our hand. The decision, suppose if the decision is re-NEET, don't get panic, don't be shocked. நீங்கள் படித்து, நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருக்கீங்க, நீங்கள் ஒரு six hundred mark six fifty mark வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே மறந்து போயிடும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அப்படிலாம் ஒன்றும் மறந்து போகாது. நல்லா படித்து பரீட்சைக்கு ஒரு ஷார்ட் டைம் தான் நமக்கு கிடைக்கும். அந்த டைமுக்குள்ளே ஒரு மாடல் எக்ஸாம்லாம் நிறைய எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி ஆனஸ்ட்டாக அந்த பரீட்சையை எழுதி நீங்கள், அதாவது நீங்கள் இப்போ வாங்கியிருக்க மார்க்கு அறநூறு அப்படின்னா மறுபடியும் வாங்குகிற மார்க் அதே அறநூறாக இருந்தாலுமே இப்போ இருக்கக்கூடிய எண்பதாயிரம் ரேங்க் இருக்காது. ரேங்க் மறுபடியும் உங்களுக்கு அருமையான rank twenty thousand twenty five thousand கிடைக்கும். நல்ல காலேஜில் சீட்டு கிடைக்கும். அதனால் நம்மளுடைய உழைப்பு வீணாக போச்சு அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். கல்வி அழியாத செல்வம், அதை யாரும் எங்கேயும் கொண்டு போக முடியாது. ஒரு சொத்து, வீடு, பணம் எல்லாம் போகலாம் வரலாம், ஆனால் படிப்பு அப்படிங்கிறது என்றைக்கும் அழியாது. அது என்னுடைய வாழ்க்கையிலையும் நான் பார்த்துருக்கேன், என்னோடய வாழ்க்கையிலையும் நான் வந்து பார்த்துருக்கேன். கல்வி அழியாத செல்வம் அப்படிங்கிறத உணர்ந்திருக்கேன். உணர்ந்து தான் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். என்றைக்கும் இது மறக்க போகிறதெல்லாம் இல்லை. அதனால் தைரியமாக இருங்க. கோர்ட்டோடைய டைரக்ஷன் இது வந்து வெரி கிளியர் that இந்த பெனிஃபிஷியரிஸ் அவ்வளோ பேரையும் பிடிக்க முடியுமா, அதுதான் கேள்வி. அதை வந்து கவர்மெண்ட் வந்து should convince the judges. கண்டிப்பாக நாங்கள் எல்லாரையும் பிடிச்சிட்டோம் அப்படிங்கிறத ரெண்டு நாளில் அது எப்படி முடியும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குது. உங்களுக்கும் அது புரியும். அப்போ ஜட்ஜஸ் not satisfied அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது ரீ எக்ஸாம் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரீ எக்ஸாமை ஒரு லிமிட்டட் ஸ்டூடெண்ட்டுக்கு பண்ணால் கவர்மெண்ட்டால் ரொம்ப எஃபெக்டிவாக எஃபிஷியண்ட்டாக அது பண்ண முடியும். ஈவன் இப்போ யதார்த்தமாக நடந்த ஒரு விஷயத்தை கூட வருடா வருடம் அவங்க வந்து ஒரு நீட்டு எலிஜிபிலிட்டி எக்ஸாம் அடுத்து ஒரு குறிப்பிட்ட மார்க்குக்கு மேலே வந்தவங்களுக்கு மட்டும் நீட் ஃபைனல் எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு ஸ்டேஜில் கூட ஜெய் ஐஐடிக்கு அட்மிஷனுக்கு நம்ம பண்ணுற மாதிரியே மெடிக்கல் காலேஜ் எல்லாத்துக்கும் இப்படி பண்ணலாம். இது முன்னாடி இருந்தது. நீட்டுக்கு முன்னாடி ப்ரீ மெடிக்கல் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி வச்சு அதுக்கப்புறம் ஃபைனல் டெஸ்ட் வைக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜ் அட்மிஷனில் ரெண்டு லேயரில் டெஸ்ட் வைக்கக்கூடிய மெத்தட் பல வருடங்களாக முன்னாடி இருந்தது தான் அது. அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை கூட கவர்மெண்ட் வந்து திங்க் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.